அன்பு நேயர்களே வணக்கம். பழனின்னுட்டு ஒரு படம் 1965ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி. ஜனவரி 14னா உங்களுக்கு பொங்கலை ஒட்டின்னுட்டு தெரியும். அப்போ பொங்கல் திருநாளுங்கிறது விவசாயிகளுடைய திருநாள் இல்லையா? இதுவும் அந்த விவசாயிகளுடைய பிரச்சனை, விவசாயிகளுடைய வாழ்க்கை, அதை பிரதிபலிக்கிற மாதிரி உள்ள கதையம்சம் கொண்ட ஒரு அற்புதமான படம். இந்த படம் வந்து பீம்சிங் டைரக்ட் பண்ண படம். பீம்சிங்கனாலே உங்களுக்கு முத்து முத்தான படங்களை எல்லாம் டைரக்ட் செய்த இயக்குனர். சிவாஜி கணேசனுக்கு ரொம்ப வேண்டியவர். அவருடைய படங்கள் நிறைய வெற்றிகரமான படங்களாக கொடுத்தவர். அந்த படத்தில் சிவாஜி கணேசன், தேவிகா, எஸ்.எஸ். ராஜேந்திரன், முத்துராமன் இப்படி பலரும் நடித்திருந்த அற்புதமான படம். விஸ்வநாதன் ராமமூர்த்தி வந்து இசையமைச்சிருப்பார். ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா அந்த நேட்டிவிட்டி, அந்த மதுரைக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் நடக்கிற மாதிரி, ஒரு பக்கம் மலை, ஒரு பக்கம் வயல், ஒரு பக்கம் நீர், இப்படி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி அமைப்போடு கருப்பு வெள்ளை திரைப்படமாக இருந்தாலும் கூட அற்புதமாக எடுக்கப்பட்ட படம் இந்த படம். இந்த கதை அம்சம் ரொம்ப அற்புதமான அம்சம். தம்பிகளுக்காகவே வாழுகின்ற அண்ணன், அந்த வாழ்க்கையிலே நடைபெறுகின்ற ஏற்ற இறக்கங்கள், நிலச்சுவாந்தார்கள் வந்து சும்மா 2000 கொடுத்துட்டு 12,000 நீ வாங்க நின்று பத்திரத்தை எழுதி வாங்கிக்கிறது, இப்படிப்பட்ட அந்த காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளை எல்லாம் அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டிய படம். இந்த உயிர்நாடியான விவசாயம், விவசாயிகளுடைய வாழ்வு சார்ந்த பிரச்சனை, இவைகளை ரொம்ப அழுத்தமாக சொன்ன படம். இந்த உழவர்களெல்லாம் காணி நிலம் கூட தங்களுக்கென்று இல்லாமல் கைகட்டி வாய் பொத்தி அந்த காலத்தில் நில பிரபுத்துவ அந்த குத்தகை முதலாளி அவர்களிடமெல்லாம் கொத்தடிமைகளாக வாழ்ந்ததை வந்து சொன்ன ஒரு அற்புதமான படம். ரொம்ப அற்புதமான திரைக்கதை. இது வந்து பார்த்தீங்கன்னா உழவு தொழிலாளியினுடைய வியர்வையை சொன்ன படம். அதில் மண் வாசனையும் இருக்கும். ஒரு 55 56 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு உழவர் தினத்திலே வெளியான இந்த படத்திலே ஒரு சாமானியன், கிராமத்து சாமானியன், ஏன்னா இவரே ஒரு கிராமத்திலிருந்து வந்தவர் தான். யாரு? நடிப்பாற்றலில் தன்னிகரற்ற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் தன்னுடைய தன்னிகரற்ற நடிப்பு திறமை ரொம்ப அற்புதமாக இருக்கும். சில நேரத்தில் அவர் அந்த ஃபேஸ்லேயே காமிக்கிற முக பாவனை அடிச்சுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமை. பாட்டு வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். கவியரசு கண்ணதாசனுடைய பாட்டு. இந்த முதல் காட்சியிலே பார்த்தீங்கன்னா அந்த விவசாயியினுடைய அந்த வாழ்க்கை முறை அப்படியே பச்சைன்னு நம்முடைய நெஞ்சில் ஒற்றிக்கொள்ளும்படியான பாட்டு தான் அந்த ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும். இந்த இறுதி காட்சி வரை சிவாஜி கணேசன் அவரை பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் என்று தோணாது. அந்த மதுரை மாவட்டத்திலே புளியரை என்கிற கிராமத்திலே ஒரு குடியானவன் பழனி, அந்த பழனி என்கிற கேரக்டர் தான் நம்முடைய நெஞ்சிலே நிற்கும். அதில் அந்த உறவு சிக்கல்களை எல்லாம் சொல்லக்கூடிய பாடல்கள் என்று சொன்னால் கவியரசு கண்ணதாசனுக்கு வந்து அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி. இதுல ஒரு பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. என்னதான் இருந்தாலும் கூட இந்த உலகத்திலே அண்ணன் தம்பி உறவுகள் எல்லாம் ஏதோ ஒரு தாயின் வயிற்றிலே பிறந்ததால் வந்த உறவுகள் என்றாலும் கூட அந்த உறவுகள் பல குடும்பங்களிலே சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை. இந்த பாட்டை வந்து ரொம்ப அற்புதமான பாட்டு, டி.எம். சௌந்தரராஜன் பாடியிருப்பார். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. ஆனால் இந்த பாட்டு எப்படி பிறந்தது என்பதற்கு வழக்கம் போல கவியரசரே சொன்ன சில விஷயங்களை தவிர அவரவர்கள் சௌரியத்துக்கு சொல்லுகின்ற விஷயங்களும் உண்டு. ஏதோ அவங்க அண்ணன் ஏஎல் சீனிவாசன் கிட்ட இவர் குடிக்கிறதுக்கு ஏதோ பணம் கேட்டார், அவர் தரல என்ன உடனே இவர் அண்ணன் தானே, அண்ணன் என்னடா தம்பி என்னடா உடனே அந்த காட்சிக்கு எழுத ஆரம்பிச்சாருன்னுட்டு அப்புறம் அதை மறுக்கிறாங்க. அதனால இப்போ நம்ம அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போக வேண்டாம். அது எந்த கட்டத்திலே கவியரசு கண்ணதாசனுடைய மனதிலே அந்த பாட்டு உருவாகி இருந்தாலும் கூட கண்ணதாசன் அனுபவ பிழிவு மிகுந்தவர். ஏதோ ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் ஒரு கவிஞனுக்கு தன்னுடைய நாக்கிலே தமிழாக வெளிவரும். எங்கேயோ பட்ட அடி, எங்கேயோ பட்ட ஒரு உணர்ச்சி, அதுதான் கொந்தளிக்கும். அந்த கேரக்டருக்கு செய்யும் பொழுது அதனுடைய வாழ்வியல்ல தான் பட்ட அனுபவத்தையும் சேர்த்து எழுதுவது தான் கவிஞருக்கு வழக்கம். அதுதான் ரொம்ப அந்த அந்த பாட்டு ரொம்ப ஹிட் ஆகிறதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், வாழ்க்கையே என்ன சொல்கிறாங்க, life is nothing but full of எக்ஸ்பீரியன்சஸ்ன்னு சொல்கிறாங்க. அனுபவம் தான் வாழ்க்கை. கவிஞரே எழுதியிருக்கிறாரு, அனுபவித்தே அறுபது தான் வாழ்வென்று சொன்னால் கடவுளை நீ ஏன் என்று கேட்டேன், கடவுள் சற்றே அருகு நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்று சொன்னான். இப்போ கடவுள் என்கிறதே அனுபவம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் கண்ணதாசனுக்கு இருந்தது. இப்போ இந்த பாட்டு உயிரை கொடுத்து சவுந்தரராஜன் பாடியிருப்பார். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. இதுல என்ன சொல்றாருன்னா, உறவுகளெல்லாம் பொருளா ஆதாரம் என்கிறோம், பொருள் தான் ஆதாரம் என்கிற மாதிரி இருக்கு. தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா, சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பது ஏதடா. இந்த தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா என்கிறது வந்து ரொம்ப அற்புதமான வரி. அந்த வரியை நீங்க நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கவிஞர் இதை அடிக்கடி பயன்படுத்துவார். பின்னாடி 7 சுரங்களுக்குள் எத்தனை ராகம் இந்த பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா, எனக்காக நீ அழுதால் இயற்கையில் நடக்கும், எனக்காக உணவு உண்ண எப்படி முடக்கு, எனக்காக நீ எப்படி சாப்பிடுவேங்கிற, வாயும் வயிறும் வேறடாங்கிறது வேற ரூபத்துல அந்த பாடல்ல அது எதிரொலிக்கும். பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா. என்ன ஒரு பிலாசபி பாருங்க. நம்ம என்ன, நம்ம தான் நம்ம குழந்தைங்களை காப்பாத்துறோம், நம்ம தான் எல்லாம் பண்றோம்னு நினைக்கிறோம். அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க தெரியுமா முன்னுக்கு வந்து பெரிய பெரிய அதிகாரிகளா போகுது. நீங்க அதை எடுத்து பாருங்க. நமக்கு மேலே உள்ளவன் ஒருவன், நினைத்து பார்த்து நிம்மதி தேடுன்னுட்டு கவிஞர் சொன்னார் இல்லையா.
அது பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. ரொம்ப அற்புதமான விஷயம். ஒரு விஷயத்தை துருவு, அதாவது அந்தந்த காலத்தில் அதனால தான் நமக்கு 4 விதமாக வச்சான். கிரகஸ்தன்னு வச்சான், குடும்பத்தை காப்பாற்று. அப்புறம் அதுல இருந்து விலகு என்ன, வானப்பிரஸ்தம்னா அதுல இருந்து விறகு துறவரம். துறவரம் நீயும் போகிறாய், உன்னோடு உள்ளவர்களும் போகிறார்கள், எதுவுமே நிரந்தரம் அல்ல. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன மாதிரி ஒரு அலையிலே அடித்து கொண்டு வந்த கட்டைகள் ரெண்டும் ஒன்றாக சேருகின்றன. அதே அலை வேறு விதமாக அடிக்கும் பொழுது சேர்ந்த கட்டைகள் பிரிகின்றன. அப்படித்தான் நீயும் உன் உறவுகளும் சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி இது பணம் இல்லை என்று சொன்னால் மனிதன் வந்து தன்னுடைய செல்வாக்கு இழந்து போய் விடுகிறார். இது கண்ணதாசனுடைய அனுபவம். வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேருகிறார் பாருடா. 8 கார் வந்து வாசல்ல நிற்குமா. டிஆர் மகாலிங்கம் ஒரு காலத்தில் 16 கார் 15 கார் வீட்டு வாசல்ல நின்று பெரிய இடமா இருந்தது. ஈபிக்கு கரண்ட் கட்ட முடியாம அவரே தவிச்சாரு. மனைவியின் தாலியை கூட அடகு வச்சார். அப்புறம் தான் மாலையிட்ட மங்கை படத்தின் பொழுது மறுபடியும் அந்த தாலியை மீட்டு கொடுத்தார் கண்ணதாசன். கண்ணதாசனே எழுதுறார். அப்போ எத்தனை சொந்தங்கள் வந்துருங்க. கண்ணதாசனுக்கு இப்படிதான் மவுண்ட் ரோட்ல ஒரு 10 கார் நிற்குமா. இப்போ கூட ஒரு வீடியோவில் அவருடைய பையன் காந்தி கண்ணதாசன் சொல்லியிருந்தார், எங்கள் வீட்டிலேயே போர்ட்டிகோவிலேயே 7 கார் நிற்குங்க அப்படின்னுட்டு. அந்த மாதிரி அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் 40 பேர் அவர் வீட்டில் சாப்பிடுவாங்களாம். வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேருகிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா. காசு இல்லாத போது நைஸா கழண்டு போடுறான் இல்லையா? பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏதடா. அப்புறம் என்ன பாசம்? பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா. அப்ப அண்ணன் தம்பிங்கிறது கம்பராமாயணத்துல சொல்றா இல்லையா, எங்கேயோ பிறந்த குகனை தம்பியாக ஏற்றுக்கொள்கிறான், எங்கேயோ பிறந்த வீடணனை தம்பியாக ஏற்றுக்கொள்கின்றான், எங்கேயோ இருக்கிற குரக்கிரத்து தலைவனான சுக்ரீவனை தம்பியாக ஏற்றுக்கொள்கின்றான். அப்ப யாரு பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும், பிரதர்ஹுட்ங்கிறதுக்கு ஒரு புதுவிதமான ஒரு அர்த்தம் சொல்றார். யாரு பிரத்தியாரனுடைய கஷ்டத்தை தீக்கிறானோ அவன்தான் அசல் அண்ணன் தம்பி. கூட பிறந்ததாலேயே ஒருவன் அண்ணன் தம்பி ஆகிவிட முடியாது. என்ன அற்புதமான பாட்டுங்க. அதாவது கவிஞர் வந்து நமக்கு திருப்பி திருப்பி இந்த பாட்டினுடைய அர்த்தபாவம், இசை இவற்றை கேட்கும் பொழுது நம்முடைய மனது லேசாகி விடுகிறது. அதுக்காக தான் இந்த பதிவு.